உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவில் அக்டோபர் 2025 ரிஷப ராசிக்கான மாத பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்களை மூன்று பிரிவுகளாக பார்க்குறோம். ஒன்று, இந்த மாத பலன்கள் நவக்கிரகங்கள் மாறுறதுனால உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், உங்கள் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனிப்பட்ட முறையிலான விசேஷமான அக்டோபர் மாதத்திற்கான சுப நாட்கள் எது எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது அப்படிங்கிறது தனித்தனியாக கொடுத்துருக்குறோம். இந்த சுப அசுப யோக நாட்கள் அப்படிங்கிறது தனிப்பட்ட நட்சத்திரத்திற்கானது, உங்கள் நட்சத்திரத்திற்கானது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையை தொடங்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நாள் எப்படி நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு இதில் பயணம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லா நாளும் வெற்றியாகவே அமையும். அதுக்கு அடுத்தது சந்திராஷ்டம தினங்கள். முதல்ல ராசி பலனை பார்க்கலாம். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு மாறுதலை, ஒரு வளர்ச்சியை, ஒரு எழுச்சியை, ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே அமர்ந்து உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே அமர்ந்து இவ்வளோ நாளாக ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானத்தையும் தொழில் ஸ்தானத்தையும் ஜீவனஸ்தானத்தையும் பார்வையிட்டு இருந்தவர் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக உச்ச ராசியான உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்ச ராசியில் சுயசாரத்தில் புஷ்கராம்ச பாதத்தில் நல்ல செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இருக்கிறார். அவர் மறைஞ்சிருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் கொஞ்சம் கூட உங்களுக்கு குறையவே குறையாது. அப்போ அதிசாரமாக வரக்கூடிய குரு பகவான் 18ஆம் தேதியிலிருந்து உங்கள் ராசிக்கு கலசரஸ்தானம், நண்பர்கள், கூட்டுத் தொழில் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்கும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்திற்கும் தந்தை, தந்தையினுடைய செல்வாக்கு, தந்தையினுடைய ஆயுள், இப்படி என்ன நிறைய தந்தையால் வரக்கூடிய வருமானங்கள். அடுத்தது லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம். உங்களுக்கு என்னென்ன லாபமெல்லாம் கிடைக்கணுமோ நீங்கள் விரும்புகிறதெல்லாம் அடையிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதங்கள், ஒரு நல்ல செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. தொலைதூர பயணங்களுக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ரிசல்ட் வர்றதுக்கு, உயர்கல்வி படிக்கணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு, இப்படி எல்லா விதத்துலையும் நன்மைகளை கொடுக்கக்கூடிய இடத்துக்கு குரு பகவான் அதிசாரமாக வர்றார். அதே சமயம் உங்கள் ராசிக்கு 9, 10க்கு உண்டான தர்ம கர்மாதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார், வக்கரகதியில் இருக்கிறார். இருந்தாலும் அவரும் உங்கள் லாபஸ்தானாதிபதியினுடைய குரு பகவானுடைய சாரத்தையே வாங்கியிருக்கிறார். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் துஷ்கிராம் சபாதத்தை வாங்கியிருக்கிறதுனால தொழில் நல்லா இருக்கும், தொழில் மூலம் வருமானம் நல்லா இருக்கும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா லாபங்களும், இது வரைக்கும் நம்ம செய்கிற தொழிலுக்கு வருமானம் பத்தலையே, என்னடா இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறோமே நினச்சவங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு காலமாக இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்குது. அடுத்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் தன பஞ்சமாதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வர்றார். ரண ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்புறம் ரண ருண ரோக சத்ருஸ்தானமாக இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் 5ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு பலன் கொடுப்பதும், புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறப்ப புதன் 5ஆம் இடத்திற்கே வர்றார். அப்போ திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பூர்வீக சொத்துக்களில் காலி நிலங்கள் அதில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும், எழுத்துத்துறையில் ஏதாவது வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இது எல்லாமே தீர்ந்துடும். ஏன்னா உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்திற்கு வர்றார். அப்போ தந்தையினால் ஆதாயம், குழந்தைகளால் ஆதாயம், பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள் தீர்றது, இந்த மாதிரி நிறைய அநேக நற்பலன்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயம் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு பரிவர்த்தனையாகி ஆகிறதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருந்தாலும் நீங்கள் டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும். ஏன்னா 5ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல வரதும், திரும்ப உங்களுடைய 6ஆம் இடத்து அதிபதியே 6ஆம் இடத்திற்கு பரிவர்த்தனை ஆகி வர்றதுனால உங்களுடைய வாக்கு கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேசி பழகிட்டீங்கன்னா எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் எப்பயுமே விடுபட்டுடலாம். இப்போ நீங்கள் ஒரு டாக்குமெண்ட்டை கையெழுத்து போடுறப்ப, ஷிஃப்ட்டில் கையெழுத்து போடுறப்ப, அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் போடணும். அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எப்போவுமே எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். ஏன்னா 6ஆம் இடங்கிறது ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் கூட. அதனால் இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. மற்றபடி எதுவுமே தேவையில்லை. இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் 2ஆம் இடத்திற்கும் அதிபதியான அயன சயனம் போக விரயஸ்தானத்திற்கு அதிபதியான செவ்வாய் பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதே 6ஆம் இடத்திற்கு சூரிய பகவான் 18ஆம் தேதிக்கு மேலே, 18/10க்கு மேலே உங்கள் துளாராசியில் நீச்சம் அடைகிறார். அப்போ சூரிய பகவான் நீச்சம் அடைகிறப்ப 17ஆம் தேதிக்கு மேலே அரசு சார்ந்த வேலைகள், தந்தையினுடைய மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் இதெல்லாம் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கு உடல்நிலை குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. 6ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் அதே சமயம் 12ஆம் இடத்தையும் தன்னுடைய சொந்த வீடான 12/7, 12/2 வீடுகளையுமே அவர் பார்வையிடுறதுனால வண்டி வாகன யோகங்கள், ஒரு தொலைதூர பயணங்கள், அதனால் ஆதாயங்கள் இதெல்லாம் நிறைய கிடைச்சாலும் நீங்கள் வண்டி வாகனம் போகிறப்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன்னா செவ்வாய் பகவான் ஒரு விபத்துக்கு காரணம் அப்படிங்கிறதுனால 12ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கிறனால மருத்துவ செலவு கொடுக்கறதுக்கு சுப விரயங்களை நீங்கள் அதிகப்படுத்திக்கிறதும், குலதெய்வ வழிபாடு, எல்லையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களை வழிபடுறதும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய உதவி புரியும். அடுத்தது உங்கள் ரிஷபராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் 26/10/25 10:45 முதல் 28/10/25 இரவு 10:15 வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 3, 6, 8, 11, 13, 15, 17, 18, 20, 22, 24, 27, 30. அசுப நாட்கள் அக்டோபர் 1, 5, 12, 14, 16, 28. யோக நாட்கள் அக்டோபர் 22, 24. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 1, 4, 7, 9, 12, 14, 16, 18, 19, 21, 23, 26, 28, 31. அசுப நாட்கள் அக்டோபர் 2, 5, 13, 15, 17, 29. யோக நாட்கள் அக்டோபர் 23, 26. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 2, 5, 8, 10, 13, 15, 17, 19, 20, 22, 24, 27, 29. அசுப நாட்கள் அக்டோபர் 3, 6, 14, 16, 18, 30. யோக நாட்கள் அக்டோபர் 24, 27. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.